Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எண்பது வயதை தாண்டி வாழும் நடிகர் நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி எஸ் சரோஜா பழைய நடிகை, எம்ஜிஆருடன் ஜெனோவா, கூண்டுக்கிளி, புதுமைப்பித்தன் ஆகிய படங்களில் நடித்தவர். இவருடைய வயது ஒரு ஆதாரத்தில் நூற்றி இரண்டு வயதாகவும் இன்னொரு ஆதாரத்தில் தொன்னூற்று நான்கு வயதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நடிகர் சாருஹாசன், அவருக்கு வயது தொண்ணூற்றி மூன்று. அடுத்து நடிகை சவுகார் ஜானகி, இவருக்கு வயது தொண்ணூற்றி இரண்டு. அடுத்து நடிகர் ஏவிஎம் ராஜன், இவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. அடுத்து நடிகை விஜயகுமாரி, இவருக்கு வயது எண்பத்தி எட்டு. அடுத்து நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி, இவருக்கு வயது எண்பத்தி எட்டு. அடுத்து நடிகை சரோஜா தேவி, இவருக்கு வயது எண்பத்தி ஆறு. அடுத்து நடிகர் கவுண்டமணி, இவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. அடுத்து இயக்குனர் பாரதிராஜா, இவருக்கு வயது எண்பத்தி மூன்று. அடுத்து நடிகர் சிவகுமார், இவருக்கு வயது எண்பத்தி இரண்டு. அடுத்து இசையமைப்பாளர் இளையராஜா, இவருக்கு வயது எண்பத்தி ஒன்று. அடுத்து நடிகை புஷ்பலதா, அதாவது ஏவிஎம் ராஜனின் மனைவி, இவருக்கு வயது எண்பது. மேலும் பழைய நடிகை ராஜஸ்ரீக்கு வயது எழுபத்தி ஒன்பது. நடிகர் தியாகராஜனுக்கு வயது எழுபத்தி எட்டு. நடிகை வாணிஸ்ரீக்கு வயது எழுபத்தி ஆறு. நடிகை கே ஆர் விஜயாவுக்கு வயது எழுபத்தைந்து. இவர்கள் இன்னும் நீடூழி நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். சரிவர்ஸ், இந்த கட்டடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டடத்தில் சந்திக்கிறேன். நன்றி.